captain vijayakanth இறுதி ஊர்வலத்தில் மக்கள் கூட்டம், அவ்வளவு கூட்டம். இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவே திரும்பி பார்த்துன்னு வச்சுங்க, என்னடா இவ்வளவு கூட்டமா இவருக்கு அப்படின்ட்டு. இத்தனைக்கு வந்து அவர் ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்து இது வரைக்கும் ஒரு தடவை கூட கிடையாது. அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் இவங்களாம் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காங்க பல வருடங்களாக. அதனால வந்து இவருக்கான தொண்டர்களும் சரி மக்களும் சரி ரொம்ப எதிர்பார்ப்போட இவங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதனால ஒரு பெரிய வெள்ளம் மாதிரி மக்கள் திரண்டாங்க. நம்மளை தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளும், தமிழகம் மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளே கொஞ்சம் திரும்பி பார்த்துச்சு. தமிழகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு கொஞ்சம் வியப்போடு சேர்ந்து கொஞ்சம் பயமும் கொடுத்துச்சு. என்ன பயம் அப்படின்னா, அடுத்து வர பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு இந்த மக்கள் அனுதாப அலைகளாகி பிரேமலதா விஜயகாந்துக்கு ஓட்டுகளாக மாறிடுமோ. ஏன்னா இவ்வளோ மக்கள் யாருமே எதிர்பார்க்கல, இவ்வளோ மக்கள் வந்து திரளுவாங்கன்னு. இவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க, எல்லாமே விஜயகாந்துக்காக. விஜயகாந்த் இது பண்ணியிருக்காரு, அந்த நாள் இது பண்ணியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வரைக்கும் யாருக்குமே அரசியல் கட்சிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை திரையுலகத்துக்குமே வந்து நிறைய பேர் தெரியல விஜயகாந்த் இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரா அப்படின்ட்டு. ஏன்னா யாருக்குமே தெரியாம அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. அது தெரிஞ்சதே மக்கள் வந்து அனுதாபங்களாக வந்து விஜயகாந்தை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இது வந்து வந்தவங்க மட்டும்தான். மற்றபடி வந்து தமிழகத்தில் பல இடங்களில் வந்து வர முடியாம அனுதாபங்களை டிவியில் உட்காந்து வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டவங்க நிறையா இருக்காங்க. நாளைக்கு ஒரு எலெக்ஷனுக்கு வந்து வாக்குகள் கேட்க வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து போறாங்கன்னு வச்சுங்க. அப்படி போகும்போது விஜயகாந்த் மேல இருக்கிற அனுதாபங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டா வந்துருமோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கலக்கத்தில் இருக்காங்க தமிழக கட்சிகள். இதுடைய பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகள் பிரேமலதா மீது வைக்கப்படுகிறது. விஜயகாந்த் இறந்ததுக்கு காரணமே இந்த பிரேமலதா விஜயகாந்த் அவங்க தான். அதே மாதிரி அவர் இறுதிச் சடங்கு முடிச்ச உடனே அவங்க அறிக்கை கொடுத்தாங்க. அதுல வந்து நன்றி சொல்லலாமா? ஒரு பெண் அப்படின்னா கணவனை இழந்த பெண் அவங்க வந்து வருத்தத்தில் இருக்கணும், அழுதுக்கு இருக்கணும், தலையெல்லாம் விரிச்சு போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. உங்களுக்கு நல்லா விரிச்சு போட்டு அழுது ஒப்பாரி வச்சுக்கிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து மீடியா முன்னாடி போய் காவல்துறைக்கு நன்றி, வந்தவங்களுக்கு நன்றி நன்றி சொல்லலாமா? ஒரு அரசியல் சாயம் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா, இறுதி ஊர்வலத்தில் வந்த மக்களை பார்த்து அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல கட்சிகளுக்கு பய ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புது விதமான வீடியோக்களை நான் உங்களுக்கு தர முடியும். அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டியதை கீழே கமெண்ட் பாக்ஸில் என்னென்னு சொல்லிடுங்க. இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் சந்திக்க போகும் சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
சுமார் ஒரு 7 ஆண்டுகளாக அவர் உடல் நலம் இல்லாமல் இருக்காரு. ஒவ்வொரு முறையும் வந்து அவர் மருத்துவமனைக்கு போக, மறுபடியும் திரும்பி வர, அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை எடுக்க, மறுபடியும் திரும்பி வர, மறுபடியும் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ட்ரீட்மெண்ட். அதை வந்து அவர் வெளி உலகமே வந்து குறைச்சிட்டாரு. அதாவது கட்சி பணிகளை குறைச்சிட்டாரு. அவர் வந்து தேமுக கட்சியில் போய் உட்காந்து அந்த கட்சி பணிகளை பார்க்குறத குறைச்சிட்டாரு. இப்போ என்ன ஆகும், அங்கே ஒரு வெற்றிடம் இருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து தன்னுடைய கணவர் விஜயகாந்தையும் பார்க்குறாங்க, அவருடைய ட்ரீட்மெண்ட் அதாவது மருத்துவமனையையும் பார்க்குறாங்க, அதே மாதிரி கட்சியும் பார்க்க வேண்டியது இருக்குது. இத்தனையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருடைய கவனிப்பு சரியில்லை, பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுடைய கவனிப்பு சரியில்லை, அவர் வந்து விஜயகாந்தை வந்து சரியாக பார்க்கல அப்படிங்கிறாங்க. பார்க்கலன்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க. இதே இது வந்து கடந்த 7 ஆண்டுகளாக, 7 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து அவர் உடல் நலம் சரியில்லாமல் தான் இருக்காரு. அப்பெல்லாம் அவர் கவனிக்கலையா? அதே மாதிரி 7 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அவங்க சரியா கவனிக்கலன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து விஜயகாந்த் இன்னைக்கு இருக்கிற விஜயகாந்த் அன்னைக்கே இறந்துருக்கணும், சரியா கவனிப்பு இல்லாமல். அவங்க வந்து அமெரிக்காவோட ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் போயிருக்கலாம், சரியா கவனிப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அமெரிக்காவில் போய் சிகிச்சை எடுத்தார். சிகிச்சை எடுக்காமல் சும்மா லோக்கல்லே ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துட்டு சமாளிக்கலாம். அங்கே சிகிச்சை எடுத்துட்டு வந்தாங்க, இங்கேயும் பார்த்தாங்க. எல்லாம் வந்து எவ்வளையோ முயற்சி பண்ணி தன்னுடைய கணவரை வந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு அவங்க போராடினாங்க. அந்த போராட்டத்தை பார்த்து இன்னைக்கு இருக்கிறவங்க இல்லை, அவங்களுடைய கவனிப்பு சரியில்லை அப்படின்ட்டு. ஒரு குடும்பம் விஜயகாந்த் வீட்டுக்குள்ளே அவருடைய கவனிப்பு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும், 4 வீட்டுக்குள்ளே 4 செவத்துக்குள்ளே இருக்கும். அவங்க வந்து ரோட்டில் வந்து உட்காந்து நான் விஜயகாந்துக்கு வந்து இந்தந்த சேவை பண்ணுறேன், இந்தந்த முறையில் வந்து பராமரிக்கிறேன் இப்படின்னு சொல்ல முடியாது. அது வீட்டுக்குள்ளே நடக்கும். அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயத்த வந்து வெளியில் சொல்ல முடியாது. இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்க அவங்க வந்து சரியாக கவனிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா இவங்க வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து, நடு வீட்டுக்குள்ளே உட்காந்து விஜயகாந்துக்கு என்ன பணிவிட செய்கிறாங்க, விஜயகாந்துக்கு ஒழுங்காக தலை சீவுறாங்களா, ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களா, ஒழுங்காக மாத்திரை மருந்து கொடுக்குறாங்களான்னு சொல்லி பார்த்தவங்க மாதிரி இன்னைக்கு பல யூடியூப்பில் சில கருப்பாடுகள், சில மூட்டைப்பூச்சிகள், சில கொசுக்கள் எல்லாம் பறந்து வந்துருச்சு. பறந்து வந்து அவங்களுடைய ஒரு அபிமானமான தலைவர்களை வந்து கட்சியை வந்து காப்பாற்றுறதுக்கு இங்கே வந்து பிரேமலதா விஜயகாந்த் மீது சேற்று வாரி பூசுது. இல்லை ரொம்ப வந்து ஒரு வன்மம் பிடிச்சதுங்க. அவருக்கு வந்து திடீர்னு வந்து அவங்கள வந்து சில பேர் சொல்கிறாங்க பாய்சன், ஸ்லோ பாய்சன் கொடுத்துட்டாங்க. இதைத்தானடா அன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு சொன்னீங்க. ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து ஸ்லோ பாய்சனாக கொடுத்து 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 சசிகலா இவங்கெல்லாம் வந்து கொடுத்து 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 அவங்களை வந்து உடல்நிலையை மோசமாக்கிட்டாங்க. அவங்க வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனாங்க, இறந்துட்டாங்க. இதுக்கு ஸ்லோ பாய்சன் தான் காரணம், அதுக்கு விசாரணை வேணும், விசாரணை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சியில் விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் வந்து பராமரிப்பு சரியில்லை, ஸ்லோ பாய்சன் கொடுத்துருக்காங்க, இது ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் தவறாக கொடுத்துட்டாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் தவறாக கொடுத்ததுக்கு காரணம் வந்து பிரேமலதா விஜயகாந்த் தான். இப்படி பல குற்றச்சாட்டுகள் உள்ள வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்தா, விஜயகாந்த் உடல் நலம் இல்லாமல் வாராரு. வந்த உடனே அவங்க என்ன செய்றாங்கன்னா, ஒரு 3 நாளில் கொண்டு வந்து பொதுக்குழு கூட்டுறாங்க. பொதுக்குழு கூட்டி அந்த பொதுக்குழு வந்து நான் வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி விஜயகாந்தை வச்சுக்கிட்டு, விஜயகாந்த் இல்லாமல் கிடையாது, விஜயகாந்த் இல்லாமல் இல்லை, விஜயகாந்தை வச்சுக்கிட்டு பொதுச் செயலாளர் ஆகுறாங்க. அப்பயே விமர்சனம் பண்ணிட்டாங்க. அடாடா, ஒரு பொம்பளை வந்து காரியத்தனம் பண்ணுறதா? ஏற்கனவே வந்து அதிமுகவில் வந்து ஒரு லேடி தான் இருந்தாங்க. அந்த லேடி போனதே இப்போ தான் அப்பாடான்னு இருக்கேன். நீ மறுபடியும் போய் ஒரு அரசியலுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு லேடியா ஒரு பொம்பளை வந்து அந்த பொம்பளை பின்னாடி நம்ம வந்து அரசியல் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்கமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து பெண் உரிமை பெண் சுதந்திரம் பேசுவாங்க. ஆனால் அதே வந்து ஒரு பெண் அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிக்கிறாங்க போல இருக்கு. உடனே பிரேமலதா விஜயகாந்த் வராங்க. வந்த உடனே எப்படி ஒரு உடல் நலம் இல்லாதவர் அவர் கூட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே வச்சு பதவி பிரமாணம் எடுத்துக்கிறீங்க, இதெல்லாம் பெரிய தவறு, இதெல்லாம் வந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, உங்கள் கட்சிக்காக நீங்கள் வந்து ஒரு தலைவர் கொண்டு வந்து இப்படி முடியாத தலைவர் கொண்டு வரீங்க அப்படின்ட்டு பல குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. ஏன்னா அவங்க குற்றச்சாட்டு வச்சது அன்னைக்கு அவங்க பொதுச் செயலாளர் ஆனதுனால. இப்போ அவங்க பொதுச் செயலாளர் ஆகாமலேயே உங்க பொதுக்குழு கூட்டிகிட்டு சும்மா பேசிட்டு வந்திருந்தா அன்னைக்கான விமர்சனம் வைக்கப்பட்டிருக்காது. ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் வந்து விஜயகாந்த் நல்லா ஆரோக்கியமாக நல்லா தான் இருந்தார். அந்த 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் நோய் வர்றதுக்கு விதை போட்டது யாரு அப்படின்னு பார்த்தா இந்த அதிமுக திமுக தாங்க. ஜெயலலிதா கூட பிரச்சனை, அதனால வந்து அதிமுகவோட முட்டிக்கிருச்சு. அதே மாதிரி திமுக வந்து கூட்டணி ரொம்ப எதிர்பார்ச்சு, திமுகவுடைய கூட்டணி எதிர்பார்த்து. அப்படி திமுகவோட கூட்டணி வந்திருந்தா அன்னைக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்திருக்கேன், தன்னுடைய ஆட்சி போகிறதுக்கு பரிகாரணமே திமுக தான் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய ராஜதந்திரத்துல வந்து சிக்கி கொண்டது விஜயகாந்த். இது என்னோட ராஜதந்திரம் அப்படின்னா, திமுக 41 எம்எல்ஏக்களோட எதிர்கட்சியா வந்து உட்காருது. எதிர்கட்சியா உட்கார்ந்தோம்னா இது வரைக்கும் எதிர்கட்சியா இருந்தது அதிமுக திமுக. இந்த முறை வந்து 3வது இடத்துக்கு திமுக தள்ளிட்டு 2வது இடத்துக்கு வருது. நாளைக்கு இவங்க வந்து பெரிய இடத்துக்கு வந்துருவாங்களோ, நம்மளை பின்னாக்கி போயிருமோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு அச்சம். அந்த அச்சத்தின் வெளிப்பாடா என்ன ஆச்சுன்னா, பல எம்எல்ஏக்களை வந்து சுருட்ட ஆரம்பிச்சாங்க. பணத்தால் சுருட்டி அந்த திமுக இருக்கிற பல பேரை வந்து தன்னுடைய கட்சிக்குள்ள வர்றதுக்கான வழிகளை செஞ்சாங்க. அதே மாதிரி சட்டசபையில வந்து ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் முட்டிக்குது. அதனால என்ன செய்யறாங்கன்னா, அதிமுக இருந்து பணம் கொடுத்தாங்களோ என்ன பண்ணாங்களோ பல காரணங்கள் சொல்லி அங்க இருக்கிற எம்எல்ஏக்களை ரெண்டு கட்சிகளும் ஆளுக்கு பாதி பாதியாக பிச்சு எடுத்துட்டாங்க. பிச்சு எடுத்த உடனே விஜயகாந்துக்குள்ள வந்து மனம் விடுறாரு. இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். மனசை விட்டு சரி அப்படின்னு சொல்லி அது மூலம் வந்து அவருக்கு வந்து நோய் வர ஆரம்பிக்குது. நோய் வர ஆரம்பிக்கும் போது என்ன செய்யறாருன்னா, வீடு என்னத்த அப்படின்னு சொல்லி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்காம மன உளைச்சலே இருக்காரு. அதுவே வந்து பின்னால் வந்து நோய்கள் கூடி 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 அவருடைய பாதிப்புகள் அதிகமாகுது.
இதுக்கு காரணம் யாரு? இந்த ரெண்டு கட்சிகள் தான். இப்போ ரெண்டு கட்சிக்குள்ள வந்து மூணாவது கட்சி உள்ள நுழையுது. அப்படி நுழைஞ்சோம்னா இவங்களுக்குள்ள பெருசாக தெரியல, ஜெயலலிதாக்குள்ளேயோ கலைஞருக்குள்ளேயோ பெருசாக தெரியல. இருந்தாலும் வந்து முதல் தேர்தலில் வந்து கணிசமான வாக்குகளை பெறுறாரு விஜயகாந்த். அப்பதான் வந்து எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க, என்னடா விஜயகாந்துக்கு இவ்வளோ வாக்குகளா அப்படின்ட்டு. அப்பதான் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஆட்டம் காண ஆரம்பிக்குது. ஐயோ நம்மகிட்ட இருக்கிற ஓட்டை ஃபுல்லாக இருந்தாலும் புடிங்கிட்டாரே அப்படின்ட்டு சந்தர்ப்பம் பார்த்துக்கிறதுக்கு இந்த சந்தர்ப்பத்திலடா இதை அந்த கட்சி என்னடா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த சூழ்நிலை வந்து ரெண்டு கட்சிகளுக்கு மோதல். அப்பதான் வந்து இவங்க அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எம்எல்ஏக்களை ஃபுல்லாக பிடுங்கி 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 ஒரு சின்ன உணமாக ஆக்குறாங்க. ஜெயலலிதா வந்து எதிர்க்கிறாரு விஜயகாந்த். அந்த எதிர்க்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, திமுக வந்து விஜயகாந்த் பாடக்காய் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிக்குது. என்ன செய்யுதுன்னா, விஜயகாந்தை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா வந்து மோட்டிவேஷன் பண்ண வர்றது, பேச வர்றது, பண்ண வர்றது. அது பல பேட்டிகள்ல இப்போ நம்மளே பார்க்கலாம். அவர் பேட்டியெல்லாம் வந்து ஓ நீ என்னையா என்ன எந்த சேனல்லையா, ஜெயா டிவியா ஜெயா டிவியா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவார். அப்போ இந்த எம்பிக்கள் பல திமுக புள்ளிகள் பக்கத்தில் இருப்பாங்க. விஜயகாந்த் வேணாம் வேணாம் வேன்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் பக்கத்தில் வந்து சிரிப்பாங்க, விஜயகாந்த் பேசுறத பார்த்து சிரிப்பாங்க, அப்படியே நக்கலாக சிரிப்பாங்க. இந்த மாதிரி விஜயகாந்த் தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவருக்கு வந்து பகையை கூட்டி விட்டாங்க. அதிகமாக கூட இருக்கிற பகையை ஜெயலலிதா கூட வந்து பகையை கூட்டி விட்டாங்க. பகையை கூட்டி விட்டு அதில் வந்து குழி காஞ்ச பல பேர் இன்னைக்கு வந்து இருக்காங்க. திமுக அதிகமாக விட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. மீடியாக்கள், இந்த மீடியாக்கள் இருக்கு பார்த்தீங்களா, மீடியாக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவர் கொடை வள்ளல், அவர் கருப்பு எம்ஜிஆர், அவர் மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதை வந்து அரிது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மீடியாவில் வந்து புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிற இதே மீடியாக்கள் அன்னைக்கு விஜயகாந்த் இருக்கும்போது என்ன பண்ணுச்சு? கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி. ஒரு மனுஷன்னா கோவம் வரும், அந்த கோவத்தை வந்து சித்தரித்து காட்டி அதை வந்து பீம்ஸ் போட்டு அதை காமெடி பண்ணி அந்த ஒரு போல்டான ஒரு மனுஷன் வந்து காமெடி பீஸா வந்து காட்ட ஆரம்பிச்சாங்க இந்த மீடியா. இந்த மீடியா அப்ப யாருக்கு வேலை பார்த்தது? அன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கா, இல்லை அன்னைக்கு வந்து எதிர்கட்சிக்கா, இல்லை ரெண்டு கட்சிக்கு சேர்ந்து வேலை பார்த்தாங்களா அப்படிங்கிறது வந்து புரியாத புதிர். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் மாதிரி ஒரு கொடைவள்ளல் யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சது. அப்ப அன்னைக்கு கட்சி அரசியல் போக இந்த மீடியாக்களும் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் அப்படின்றது சொல்லலாம். அதனாலதான் என்ன ஆகுதுனாக்க, அப்ப இருந்த பல எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் வந்து விஜயகாந்துடைய செயல்பாடு சரியில்லை, விஜயகாந்த் வந்து எங்களுக்கு தேமுக இருக்கிறதுனால மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எங்களுக்கு நிதி கிடைக்கல. தேமுக எம்எல்ஏவா இருக்கிறதுனால, தேமுக கட்சியுடைய எம்எல்ஏ இருக்கிறதுனால வந்து எங்களுக்கு நிதி கிடைக்கல, அதனால வந்து நாங்கள் அதிமுகவோட சேர்றோம், அதனால நிதி கிடைச்சா நான் மக்கள் நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பல எம்எல்ஏக்கள் போய் அதிமுகவோட கூட்டணி வச்சு அதிமுகவோட போய் இணைஞ்சிட்டாங்க. அப்ப நீங்க நிதி கிடைக்கலன்னா யாருடைய தப்பு? உங்களுக்கு எம்எல்ஏக்கான நிதி கொடுக்கணும், அது கொடுக்கலன்னா அது ஆளுங்கட்சியுடைய தப்பு தானே. அது மக்கள் யாரும் கேட்கல. அப்படியா நிதி இல்லையா, மக்களுக்காக வந்து இவங்க தன் கட்சியை விட்டுட்டு அந்தந்த கட்சியில சேர்ந்து மக்களுக்கு நல்லது செய்ய போறாங்களோ அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அன்னைக்கு அவங்க ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. சரி, இப்ப விஜயகாந்த் இல்லை, விஜயகாந்த் உடம்பு முடியாம இருக்காரு, கட்சி அனாதை நிற்குது. நாளைக்கே வந்து விஜயகாந்துக்கு ஏதோ ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னா கட்சியுடைய நிலைமை, அவர் ஆசைப்பட்டு ரொம்ப போராடி அந்த கட்சி உருவாக்குனாரு. ஒரு கட்சி உருவாக்குறது லேசான விஷயம் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த கட்சி உருவாக்கி அந்த அளவு மக்களை கொண்டு வந்து ரசிகர்கள் கொண்டு வந்து நிலைநிறுத்தி வச்சிருந்தா அப்படி ஒரு கட்சியை இவங்க உடைச்சு செதைச்சிருவாங்க, விஜயகாந்துடைய கனவு கலைக்கப்பட்டுருமே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பிரேமலதா விஜயகாந்த் உடனே வந்து பொதுச்செயலாளர் ஆகுறாங்க. ஏன்னா ஒரு கட்சியில வந்து தலைவர் பொதுச் செயலாளர் இருந்தா அந்த கட்சியில இருக்கிறவங்க கொஞ்சம் கட்டுக்கோப்போட இருப்பாங்க. ஏன்னா இல்லைனாக்க ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவங்க வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தன்னுடைய கட்சியை காப்பாற்றுறதுக்காக அந்த இடத்துல பொதுச் செயலராக பிரேமலதா விஜயகாந்த் பதவி ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா கட்சியை காப்பாற்றணும், இங்கிட்டு புருஷனையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து அவங்க இருந்தாங்க. அங்கேயே வந்து என்ன ஆகுதுன்னா, ஜெயலலிதா எம்ஜிஆர் இறந்தோம்னா அதிமுகவுக்கு ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா வந்தோம்னா அனுதாபங்கள் நிறையா வந்துச்சு. அதே மாதிரி பெண்களுடைய வாக்குகளும் பெரும்பாலும் நிறையா கிடைச்சி அவங்க வந்து முதலமைச்சர் ஆகிட்டாங்க. அதே ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு வந்து தேமுக இருக்கு. விஜயகாந்துக்கு கூடிய கூட்டம் அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து பெண்களுடைய ஒரு அனுதாபங்கள் நிறையா வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு தேர்தலையோ ஒரு கணிசமான ஓட்டுகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை வெற்றியே பெற்றுருவாங்க, ஓட்டு ஃபுல்லாக பிரிஞ்சு இந்த பிரேமலதாவுக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து வந்ததுனால பெண் பின்னாடி நம்ம போகணுமா? அதாவது ஏற்கனவே ஒரு பொம்பளை தான் வந்து நம்மளெல்லாம் மிரட்டிக்கு இருந்துச்சு, மறுபடியும் ஒரு பொம்பளை வருது, அன்னைக்கு அம்மா இன்னைக்கு அண்ணி, ஒரு பொம்பளை ஆட்சியில் கீழ் வந்துருமோ, அதாவது ஒரு பொம்பளைக்கு அடிமைப்பட்டு போயிருமோ, இல்லை ஒரு பொம்பளையின் கீழ் நம்ம வேலை பார்ப்போமோ, இல்லை நம்ம எதிர்க்கிறது வந்து ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு மோதினா நல்லது, ஒரு பொம்பளையோட போய் நம்ம மோதலாமா அப்படிங்கிற ஒரு ஈகோவா என்னன்னு தெரியல. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு சேற்ற வாரி அள்ளி பூசிக்கிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் மீது. அவங்க வந்து கணவனை இழந்த உதவும் கவலையோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு அவங்க வந்து வந்து பேசுறாங்க?
அவங்க வந்து கணவனை இறந்தாச்சு, அவங்கள போய் அடக்கம் பண்ணுறாச்சு. அடக்கம் பண்ண உடனே மீடியாட்ட வந்து பேசுகிறாங்க. மீடியாட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் நன்றி சொல்கிறாங்க. காவலர்களுக்கு நன்றி, மற்ற அதிகாரிகளுக்கு நன்றி. வந்தவங்க தன்னுடைய வேலைகளை விட்டுட்டு கொள்ள தூரம் வேறு வெளியூர்லேருந்து வந்திருப்பாங்க, அவங்களுக்கு நன்றி. இது என்ன பிரச்சார மேடையா? இது பிரச்சாரம் ஆக்கிட்டாங்க, இது ஒரு பிரச்சார மேடை ஆக்கிட்டாங்க. இதுலேயே வந்து தேர்தலுக்கான வாக்குகள் கேட்க ஆரம்பிச்சு அப்படியே கையால் நடுங்கிட்டாங்க. அந்த கூட்டத்தை பார்க்கவும் இவங்க பேசவும் வந்து இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து கையால் நடுங்கிருச்சு. கையால் நடுங்கி ஐயோ இவங்க பேசுகிற பேச்சை பார்த்தா இருக்க அனுதாப ஓட்டா வாங்கி இவங்க ஜெயிச்சிருவாங்க போல கடான்னு சொல்லி அடுத்த செகண்டே வந்து மறுநாளே ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து அரசியல் பண்ணிட்டாங்க, அரசியல் பண்ணிட்டாங்க, அரசியல் என்ன பேசுறதே இல்லை, அரசியல் பண்ணிட்டாங்க, இந்த சாவுக்கு காரணம் இவங்க தான், இவங்க வந்து இப்படி தப்பு தப்பு. ஐயோ, பெண் உரிமையை பற்றி பேசுறீங்க, பெண் அடிமைத்தனத்தை பற்றி பேசுறீங்க, பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுறீங்க. ஏன் பெண்கள் வந்து இன்னும் வந்து அந்த காலத்துல மாதிரி ட்ரெஸ் போடணுமா? அந்த காலத்துல மாதிரியே வந்து கணவன் இழந்த பெண்கள் மொட்டை அடிச்சுட்டு வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மூலையில இருக்கணுமா அப்படின்னு பல சுதந்திரத்தை பேசுகிற நீங்கள் எல்லா கட்சியும் தான், திராவிட கட்சியாக இருந்தாலும் சரி மற்ற கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்தோம்னா அந்த இடத்துல தலையை விரிச்சு போட்டு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டே கிடக்கணுமா? அவங்க அழுதாங்க, அழுகலன்னு சொல்லலை, அழுதாங்க. ஆனால் அழுதாலும் அவங்க வந்து விஜயகாந்த் உடைய அறிவுரைகள் நிறைய முன்னாடி இருந்திருக்கு. அந்த அறிவுரையினால வந்து அவங்க பக்குவமாக இருக்காங்க. பக்குவமானாலும் கணவனை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அழுதாலும் அவங்களுக்குள்ளே மனசுக்குள்ள தேத்தி ஒரு போல்டாக அந்த இடத்துல நின்றுக்குந்தாங்க. போல்டாக நின்றது அவங்களுடைய சோகம் அவங்க முகத்தில் தெரியும். நீங்கள் எல்லாரும் வந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்தாலே அவங்களோட சோகம் முகத்தில் தெரியும். ஆனால் வந்து அவங்க போல்ட்னஸ் வந்து அந்த பேச்சில் தெரியும். வந்தவங்க வாரவங்க மலர் அஞ்சலி செலுத்த வாரவங்க எல்லாத்தையும் வந்து வாங்க சரிங்க அப்படி சொல்லணும். அது ஒரு மரியாதை. அந்த மரியாதைக்காக அவங்க நிற்கிறாங்க. அவங்களும் ஒரு போய் உட்காந்து அழுத ஆரம்பிச்சிட்டா வாரவங்க யாரை பார்த்து கேட்பாங்க? மயங்களை. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க உங்க மயனோட நிப்பாட்டுங்க, நீங்க வந்து. அப்ப பிரேமலதா விஜயகாந்த் பார்த்து பயம் மற்ற கட்சிகளுக்கு அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா மகன்கள், விஜயகாந்துடைய மகன்கள் வந்து வயது குறைந்தவர்கள், அவங்கள ஏமாத்திடலாம். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் உட்காந்து அழுதுங்க, பொம்பளை ஆள், நீ பொம்பளை ஆள், போன புருஷன் இழந்துட்ட, அதனால நீ அழுதுகிட்டே இருக்கணும், உன்னுடைய வேலை அது. இதுதான் பெண் சுதந்திரம். போல்டாக எதிர்த்து வரக்கூடாது. அதான் அவங்களுக்கு பேசுறது ஒன்று, மைக்கில் பேசிடுவாங்க, பெண் சுதந்திரம், பெண்கள் அடிமைப்பட்டு கிடக்காங்க, பெண் எழுந்து வர வேண்டும், இன்னும் முடங்கிடக்கூடாதுன்னு. ஆனால் கடைசி பார்த்தா இவங்க சொல்றதெல்லாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஒரு வித்தியாசம் பார்த்தீங்களா? இதில் வந்து பல பேர் சொல்கிறாங்க, அவங்க வந்து பணம் நிறையா வாங்கிட்டாங்க, கோடிக்கணக்கில் வாங்கிட்டாங்க கூட்டணிக்காக. இப்போ பேரம் நடக்குது, பேரம் பேசுறாங்க. கூட்டம் சேர்ந்துருச்சு பாத்தியா, என் வீட்டுக்காரர் விஜயகாந்த் இறந்ததுக்கு வந்து கூட்டம் எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கோம், சேர்த்த கூட்டத்தை பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தை பார்த்த உடனே நான் கூட்டணி பேசுங்க வாங்க, எனக்கு இத்தனை ஓட்டு இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அரசியல் பேசுறாங்க. காமெடியா பேசுறாங்கல்ல. இங்க வந்த கூட்டம் வந்து யாரும் எதிர்பார்க்காத கூட்டம், அவங்களாம் மக்களா விருப்பப்பட்டு வந்தது. இந்த மக்கள் வந்த கூட்டத்தை வச்சு இவங்க அரசியல் பேசுறாங்களா? நீங்க தான் அரசியல் பேசுறீங்க. பயம், கையால நடுங்குது, தொடையெல்லாம் நடுங்குது, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேச மாட்டு வீக்குன்னுவாங்களா, அந்த மாதிரி நடுங்கி போய் பல கட்சிகள் வந்து எதவாச்சும் பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஏன் பணம் வாங்குறதுக்காக பண்றாங்க? பணம் வாங்குறதுக்காக சரி, அவங்க கூட்டணி வைக்கிறதுக்காக பணம் வாங்குறதுக்காக பண்றாங்க. உங்க கூட்டணிக்கு வந்தா நீங்க எவ்வளவு பணம் கொடுப்பீங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஆனா மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து கேள்வி கேட்கிற மக்களை ஃபுல்லா இலவசம் கொடுத்து இலவசம் கொடுத்து கட்சிகள் ஃபுல்லா அமைக்க வச்சிருக்கு. மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன இலவசம் கொடுப்பாங்க, எவ்வளோ பணம் கொடுப்பாங்க, இப்படி அவங்களுடைய ஆசைகளை தூண்டி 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 உச்ச தலையில ஏறி நிற்குது ஆசைகள். அந்த மாதிரி மக்களை ஆக்கி வச்சிருக்கீங்க. அதனால கேள்வி கேட்க மாட்டாங்க. தன்னுடைய மகன்கள் வந்து ரெண்டு பேர் ரெண்டு மகன்களை வந்து வச்சுக்கிட்டு அந்த ஒரு பெண், அதாவது இரும்பு பெண் ஜெயலலிதா பத்தி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொதிக்கிறாங்க. கலைஞரை பத்தி சொல்லலை, ஜெயலலிதா பத்தி பேசிட்டாங்கன்ட்டு. அவங்களுடைய ஒரு பெண்ணுடைய கஷ்டம் பெண்ணுக்கு தான் தெரியும். அப்போ ஜெயலலிதா இவ்வளோ கஷ்டத்தில் தனியாக இருந்து வந்திருப்பாங்களோ, அதே மாதிரி தான் நானும் தனியாக இருக்கேன். அதுவும் ரெண்டு மகன்களோடு இருக்கும்போது அவங்க இனிமேல் சந்திக்க போகிற விஷயங்கள் எவ்வளோ இருக்கும். இன்னைக்கு வந்து மகன்கள் என்ன தருதலை பிடிச்ச மகன்களா? இன்னைக்கு எத்தனையோ அரசியல்வாதி இருக்காங்க, எத்தனையோ அரசியல்வாதிகள். அரசியல்வாதினா தலைவர்கள் மட்டும் இல்லை, சாதாரண கவுன்சிலர் இருந்து எம்எல்ஏ, மந்திரி, எல்லா மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இந்த மாதிரி பல கட்சியில இருக்கிற எல்லா பேருடைய மகன்கள், மகள்கள், மருமகன், மச்சினி, கொழுந்தியா, சித்தப்பேன், பெரிப்பேன், அண்ணமையன், பெரியமையன், சித்தம்மையன், அக்கா மகன், லொட்டு மகன், லொஸ்கு மகன், இத்தனை சொந்தம் இந்த எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஏய் நான் கவுன்சிலர் சொந்தக்காரன், நான் எம்எல்ஏ சொந்தக்காரன், நான் எம்எல்ஏ மகன், நான் மினிஸ்டர் மகன் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அதிகாரத்தை வச்சு என்னென்ன மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு பலருக்கு தெரியும். தனியாக போகிறது, மிரட்டுறது, போலீஸை மிரட்டுறது, காரில் போகும்போது யாராச்சும் அடிச்சுட்டு தப்பிக்கிறது, இதை வச்சு பல மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் விஜயகாந்த் மகன்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு ஆம்பளை பசங்க. ஆம்பளை பசங்க மூலம் ஏதாச்சும் நாட்டில் ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கா? அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு இருப்பாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் வீடு அது கட்சி அதோட இருப்பாங்க. ஏன்னா விஜயகாந்த் அந்த மாதிரி வளர்த்துருக்காரு. விஜயகாந்த் மட்டும் இல்லை, விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அந்த ரெண்டு பையங்களை வந்து அவ்வளவு அருமையாக வளர்த்துருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு வந்து அவங்க ஒரு கட்சியில கரெக்டாக நடத்திட்டு போகிறாங்க. எந்த விதமான அவப்பேர், மக்கள்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி எந்த வித தண்ணியாக போட்டாங்க, நியூ இயருக்கு தவுனாங்க, இரவில் வந்து கார் கொண்டு போய் மோதிட்டாங்க, இது ஒரு பெண்ணை வந்து கைப்பிடிச்சு இழுத்துட்டாங்க, இந்த இது பண்ணிட்டாங்க, அங்கிட்டு பணத்தை வாங்கிட்டாங்க, எதுவுமே கிடையாது.
அதனால இவங்களை பிடிக்க, இவங்களுக்கு வந்து பொறுக்க முடியல, ஐயோ இப்படிலாம் பையங்க இருக்காங்களா, இவங்களை ஏதாவது பண்ணுமே அப்படிங்கிற மாதிரி அவதூறு பரப்பதுக்காக ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மயங்களை இப்போ இருக்கிறதுனால தான் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க இன்னும் போல்டாக இருக்காங்க. ஏன்னா தருதலை பிடிச்ச மயங்க இருந்தால் இவங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறோம்னு கவலை இருக்கும். இன்னைக்கு கேப்டனே போனாலும் எனக்கு சிங்கக்குட்டி மாதிரி சொக்க தங்கமாக ரெண்டு பிள்ளைய இருக்குது, அந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இதில் இன்னொன்று, இந்த அரசியலுக்குள்ள சுதீஷுடைய தலையீடு நிறையா இருக்குது. இவங்க குடும்ப அரசியல் பண்ணுறாங்க. யார் தான் குடும்ப அரசியல் பண்ணல? எல்லா கட்சியிலும் குடும்ப அரசியல். பிள்ளைக்குட்டி இல்லாத ஆளு வீட்டில் தான் குடும்ப அரசியல் இல்லை. மற்ற எல்லா கட்சியிலும் குறிப்பிட்டு சொல்ல வரும்ல, தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சியிலும் பார்த்தா அப்பா உருவாக்கின கட்சியை மகன், மற்ற ஆள் குடும்பத்தாள் கண்டிப்பாக எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. அப்புறம் இவங்களை மட்டும் இப்படி சொல்ல போச்சு, சுதீஷ் தலையீடு இருக்குது, சுதீஷ் தலையீடு இருக்குது. ஏன் மற்ற கட்சியில் வந்து மக, மருமகன், மகன், பேர் பேத்தி எல்லாரும் உள்ளே வந்து பேசலையா? தலையீடு இல்லையா? மனைவியுடைய தலையீடு இல்லாத கட்சி இருக்கா? ஏன்னா இவங்கெல்லாம் தலையீடு பண்ணுவாங்களாம். இந்த கட்சியில் மட்டும் ஏதாச்சும் வந்து பேசுனா உன்னை தலையீடு, இந்த திமுக கட்சியை வந்து சுதீஷ் கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பல பிம்பங்களை உருவாக்க. ஏன் அப்படின்னா ஒரு பெண் வராங்க, ஒரு பெண் வந்து ஒரு கட்சிக்குள்ள வராங்க, ஒரு கணவன், ஒரு போல்டான மனுஷன் விஜயகாந்தை விட்டுட்டு ஒரு கட்சிக்குள்ள வராங்கன்னா அவங்கள வந்து வரவேற்கணும். ஒரு பெண் உரிமை, ஒரு பெண்ணா இருந்து தனியா வந்து வராங்கன்னா அவங்கள வரவேற்கணும். அந்த மனப்பான்மை வந்து தமிழக மக்கள்கிட்ட இருக்க என்னமோ தமிழக அரசியல்வாதிகிட்ட இல்லை. யூடியூப் சேனல்லாம் பார்த்தோம்னா இப்போ நிறையா வந்து பிரேமலதா விஜயகாந்தை வந்து தவறுதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்க, அரசியலுக்காக பண்ணுறாங்க, இவங்க வந்து புருஷனுக்கு வந்து captain vijayakanthக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அவங்க இறக்குறதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. சில பேர் அவங்க இறந்த அன்னைக்கு வந்து இவங்க அரசியல் நோக்கத்தோட பேசுனாங்க, மக்கள் கூட்டத்தை பார்த்து கூட்டணி அடுத்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இப்படி பேசலாமா உட்காந்து அழுகாம அப்படின்றாங்க. சில பேர் இவங்க வந்து பணம் பேர நடத்துறாங்கன்றாங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு யுவ வலைதளங்களில் ஃபுல்லாக பப்ளிசிட்டி பண்ணுறது, பப்ளிசிட்டி பண்ணி அதை வந்து மக்கள் காதில் விழுக வைக்கிறது. மக்கள் ஃபுல்லாக பார்க்க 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 ஓ இவங்க எதுக்கு தான் பண்ணியிருப்பாங்களோ, இவங்க இதுக்கு தான் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு சொல்ல வச்சு அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே கட்சிக்குள்ளே இருக்கிற சில முக்கிய தலைகள், மாவட்ட செயலர் மற்ற முக்கிய தலைகளை வந்து பணம் கொடுத்தோ இல்லை உங்களுக்கு வாங்க கட்சிக்குள்ளே வாங்க நாங்கள் உங்களுக்கு பதவி கொடுக்குறோம்னு சொல்லி ஆசை காட்டியோ அந்த கட்சிக்குள்ளே வந்து வெளியே வர வைப்பாங்க. வெளியே வர வச்சு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வெளியே வாரவங்க வெளியே இவங்க வந்து பணத்துக்காக பண்றாங்க, அதனால வந்து நாங்கள் வந்து கட்சியை விட்டு வளர்றோம் அப்படின்வாங்க. சில பேர் வந்து இவர் இறந்த அன்னைக்கு அரசியல் பேசினாரு அதனால எனக்கு பிடிக்கலன்ட்டு பல பேர் வருவாங்க. அதுக்கடுத்து பல பேர் வந்து captain இறக்குறதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பல பேர் நாங்கள் கட்சி விட்டு விலகுறோம்னு வருவாங்க. அப்போ யூடியூப்பில் வந்த மேட்ரும் இவங்க சொல்கிற மேட்ரும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி இருக்கும்போது மக்களுடைய பார்க்குற எண்ணங்கள் என்ன ஆகும்னா, ஓ பிரேமலதா தான் இப்படி பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் அவங்க கட்சி விட்டு வெளியே வராங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அவங்களுக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்த தமிழக கட்சிகள் பிளான் போட்டுக்கு இருக்கு. பிரேமலதாவுடைய அடுத்த ஒரு மூவ் எப்படி இருக்கும், நீ அவங்க எப்படி கொண்டு போவாங்க, அவங்க திமுக கட்சி எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் பல கருத்துக்கள் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் உடச்சி விட்டு ஒரு தைரியமான ஒரு பெண்ணா, ஒரு captain கொடுத்த தைரியத்தில் அவங்க ஒரு வெற்றி பயணத்தில் போகணும். வந்து அவங்க ஊழல் பண்ணிட்டாங்க, அதை இது பண்ணிட்டாங்கன்னு யாரும் சொல்ல முடியல. அவங்க சொல்றது ஃபுல்லாக கூட்டணி பேரம், கூட்டணி பேரம். எந்த கட்சியில தான் கூட்டணி பேரம் இல்லாமல் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா எல்லா கட்சிகளும் கூட்டணி பேரத்தோடு தான் போய்க்கிருக்கு. ஏன்னா எனக்கு நாலு உனக்கு 4 எம்எல்ஏ தரேன், 4 எம்பி சீட்டு தரேன், அப்படியே வந்து உனக்கு செலவுக்கு இவ்வளோ பணம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் போய்க்கிருக்கு. ஆனால் வந்து குற்றச்சாட்டு ஃபுல்லாக பிரேமலதா விஜயகாந்த் மீது வைக்கப்படுது. ஏன்னா பெண் என்றதுனால அந்த பெண் என்பதை வந்து உடைச்சி அவங்க வந்து தைரியமா ஒரு சுதந்திர பெண்ணா வந்து இந்த கட்சிக்குள்ள வந்து அவங்க பணியாற்றணும். ஆதிக்கத்தோட இருக்கிற இந்த அரசியலுக்குள்ள வந்து அவங்க பெண்ணா வந்து நிலைச்சு நிற்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம்.